தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக சட்டமன்ற உறுப்பினர் விஜய் கட்சியில் இணைவதாக செய்திகள் வருகின்றன. திமுக சட்டமன்ற உறுப்பினர் விஜய் கட்சியில் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. திமுக சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன், இவர் ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். இவருடைய தந்தை நாகநாதன் கருணாநிதி ஆட்சி காலத்தில் திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்தார். மருத்துவர் எழிலன் கருணாநிதி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் தனி மருத்துவராக இருந்துள்ளார். இவர் ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் யாரென்று சொன்னால், தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களான அஞ்சலை அம்மாள் அவர்களுடைய கொள்ளுப்பேரன் ஆவார். அஞ்சலை அம்மாளின் கொள்ளுப்பேரனாக இவர் உள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக இவருடைய கொள்ளுப்பாட்டி அஞ்சலை அம்மாள் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் அஞ்சலை அம்மாளை நினைவு கூர்ந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். இதனால் தமிழக வெற்றி கழகத்தின் மீது இவருக்கு பாசம் உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தொண்டர்களிடையே பேசும்பொழுது தமிழக வெற்றி கழக தொண்டர்களை தற்குறி என்று பேச வேண்டாம், அவர்களை நாம் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று இவர் கூறியுள்ளார். இந்த செய்தி திமுக தலைமைக்கு அனுப்பப்பட்டது. திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது. மருத்துவர் எழிலன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறாரோ என்ற சந்தேக பார்வையில் மு க ஸ்டாலின் மருத்துவர் எழிலனை பார்க்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவர் எழிலன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக ஒரு சிலர் வதந்தி பரப்புகின்றனர். இந்த சூழ்நிலையில் எழிலன் மௌனம் காத்து வருகிறார்.